அடுத்ததான் சத்யநாராயணன் சக்தி குவைத்துல இருந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சக்தி, நீங்க பேசலாம் சக்தி.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள். முதல்ல இந்த ஜூம்ல பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு. சக்தி, இந்த விடியற்காலை வழிபாடு என்றது வந்து சின்ன வயசுல அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள். ஆனால் அதை வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் படுத்தி இந்த மாதிரி ஒரு விடியற்காலை வழிபாட்டில் நாட்டம் உள்ளவர்களை ஒன்றிணைத்து நம்ம பங்காரம்மா வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பான வழிபாட்டு முறையை சொல்லி கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் ஒரு அருள் செய்திருக்காங்க. அதனால நிறைய சக்திகள் இந்த விடியற்காலை வழிபாடுல கூடுமான வரைக்கும் செய்து பலன் பெற்றிருக்கிறார்கள். இது வந்து என்னோட அனுபவங்கள் வந்து உலகில் இதனால உலகில் சம்பந்தமான பலன்களும் உண்டு, உளவு ரீதியான பலன்களும் உண்டு. உலகியல் ரீதியான பலன்கள் வந்து வெளி வெளி நம்ம உலகில் வாழ்க்கையில நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கணும், கிடைக்காம இருக்குது, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறோம், அம்மா கிட்ட வேண்டிட்டு இருக்கணும், இந்த விடியற்காலை வழிபாடு செய்யும்போது அதன் பலன் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது இல்லாம நம்மளை ஆன்மீகத்துல உயர்த்தி கொள்கிற அந்த உளவு ரீதியான இதுவும் அம்மா வந்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து இதை வந்து நம்ம ஒரு மேன்மைப்படுத்தணும். எப்படின்னா, உலகில் இருக்கிற இது வந்து நம்ம செவ்வாடை சக்திகளோட முக்கியமான கடமை. ஃபர்ஸ்ட் நான் சக்தி பாலுபிரசாந்த் சக்தி அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப அறிவியல் பூர்வமாக நல்லா இது ஆராய்ச்சி பண்ணி நமக்கு நிறைய வந்து விளக்கமா விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. சக்தி ஒளி இதழில் வந்திருக்கிற அந்த கட்டுரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. ஓம் சக்தி. சக்தி, இப்போ வந்து நம்ம இந்த விடியற்காலை வழிபாடுன்றதை வந்து இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா செவ்வாடை சக்திகளும் இதை கண்டிப்பா இந்த 3ல இருந்து 5:30 மணி வரைக்கும் வழிபாடு செய்யும் போது 24/7, அதாவது 24 ஹவர்ஸ் அந்த உலகம் அந்த 24 மணி நேரமும் அந்த மந்திரங்களின் ஒளி அலைகள் இந்த உலகத்தையே சுத்தி சுத்தி வரணும். அப்போ இந்த உலகத்தையே சுத்தி சுத்தி வரும்போது இந்த உலகமே அம்மாவோட அருள் பாதுகாப்பு வட்டத்துல இருக்கும். ஸோ இது வந்து இந்த செவ்வாடை சக்திகளால் கண்டிப்பா நிச்சயமா செய்ய முடியக்கூடிய காரியம். இதை வந்து அம்மா வந்து அதுக்காக தான் அம்மா வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு அருள் பண்ணியிருக்காங்க. என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு உலகியல் ரீதியான பலன் வந்து, அதாவது நான் குவைத்து வந்து ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் ஆகுது. ஆனால் என்னோட தொழில், நான் வேலை செய்கிற இடத்துல வந்து இங்கே வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. நம்மளோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் நடக்கும். அது வந்து நான் 2016 சப்மிட் பண்ணது. அது ஆக்சுவலாக இங்கே வந்து குவைத் எம்பசி மூலமாக நம்ம இந்தியாவில் நம்ம படித்த யூனிவர்சிட்டிக்கு நம்ம அனுப்பி, அது நம்ம அனுப்ப முடியாது, குவைத் அந்த இவங்க தான் பண்ணுவாங்க, அந்த எம்பசி தான் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் அது வந்து 2016 சப்மிட் பண்ணது இது வரைக்குமே நடக்கலை. இப்போ 2023 நம்ம 1008 வழிபாடு, இந்த காலையில் விடியற்காலை வழிபாடு தொடங்க ஆரம்பித்த சில நாட்கள்லேயே அந்த வேலை எனக்கு முடிஞ்சு கொடுத்தது. அதாவது இது எப்படி சொல்கிறேன்னா, என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஏஜென்ட் மூலமா இது பண்ணி அது அந்த மாதிரி ஒரு பணம் செலவு பண்ணி அந்த மாதிரிலாம். ஆனால் நான் எதுவுமே பண்ணலை. இது வந்து அம்மாவோட அருள், அம்மாவோட அருள், அம்மாவோட சக்திகள் தான் இதை அம்மாவோட, அதாவது அம்மா அருள் வெள்ளத்துல அவங்க தான் கருவிகளாக இருந்து எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இது இல்லைனாக்கா நம்ம இங்கே இருக்கவே முடியாது, தொடர்ந்து வேலையில இருக்க முடியாது. ஸோ அந்த ஒரு இது வந்து எனக்கு இந்த விடியற்காலை வழிபாடு செய்யறதுனால இது வந்து நான் உணர்ந்து கொள்கிறேன். ஆனால் இது மாதிரி நிறைய அம்மா வந்து கூட இருந்து என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நான் அதை உணர்றேன். நிறைய நிறைய காலகட்டங்களில் என்னை ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றிருக்காங்க. அதுவும் நான் நிறைய உணர்றேன். இப்போ இந்த கொடுத்துருக்கிற ஷார்ட் டைம்ன்றனால நான் இது மட்டும் எனக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் சக்தி. நன்றி சக்தி. இந்த தொடர்ந்து இந்த விடியற்காலை வழிபாட்டை வந்து நம்ம சிறப்பாக செய்யணும். அம்மா அதுக்கு நமக்கு அருள் புரியணும். அம்மா கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்வோம். செவ்வாடை சக்திகள் நினைச்சா எல்லாமே செய்ய முடியும். இந்த உலக நலனுக்காக நம்ம இதை கண்டிப்பா செய்யணும் சக்தி. ஓம் சக்தி. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ரொம்ப விளக்கமாவும் அருமையாவும் சொன்னீங்க. சுருக்கமான முறையில உங்களுக்கு நடந்த ஒரு உலகியல் அனுபவத்தையும் உளவு ரீதியா அம்மா செஞ்சு கொடுக்குற ஆன்மீக அனுபவத்தையும் அழகா சொன்னீங்க சக்தி. ரொம்ப வருடமா உங்களுக்கு நடக்காம இருந்த அந்த சர்டிபிகேட் விஷயம், யூனிவர்சிட்டி சம்பந்தமான அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அம்மாவுடைய அருளால கிடைச்சதையும் ஆன்மீக ரீதியா நீங்க அடையிற முன்னேற்றத்தையும் இந்த வழிபாட்டினால உங்களுக்கு கிடைக்கிற இந்த சிறப்பான அனுபவமா பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. அடுத்ததா டாக்டர் காந்திமதி சக்தி கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறாங்க. ஓம் சக்தி. காந்திமதி சக்தி, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். உங்க வீடியோவும் ஆன் பண்ணிக்கோங்க சக்தி.
அம்மா வந்து இந்த அதிகாலை வழிபாடு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை வந்து 1989ல இருந்து அம்மா எனக்கு டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அம்மா கொடுத்தது, காலையில வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில 1008 108 வழிபாடு எப்பவும் போல செய்துவா மகளே அப்படின்ட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணிட்டு கண்டினியூஸா நான் வந்து இதை வழிபாடு பண்ணிட்டே இருந்தேன் சக்தி. ஒவ்வொரு முறை அம்மா கிட்ட பாத பூஜை செய்யும் போது அம்மா செய்யற ஒண்ணு சொல்ற ஒரு விஷயம், மகளே நீ எப்போதும் போல உன்னுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து வா, உன்னுடைய வழிபாட்டை செய்து வா. அப்ப எனக்கு இதோடைய மகத்துவம் தெரியல. ஆனா அம்மா சொன்னதுதானே வேத வாக்கு, குரு அம்மாவை மீறி என்ன நமக்கு, அதனால எப்பயுமே அதை நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஓவர் the years ஓடி போச்சு. அதுல பாத்தீங்கன்னா இப்போ விடியற்காலை வழிபாடு 3 மணி வழிபாடுங்கிறத ஸ்டார்ட் பண்ணும்போது அப்பதான் சக்தி எனக்கு உணர்ந்தேன், இது வந்து எனக்கு மட்டுமான இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது, எத்தனையோ சக்திகளுக்கு வழிகாட்டுறதுக்காக அம்மா என்னைய ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு. ஏன்னா விடியற்காலை வழிபாடு நீங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே நிறைய சக்திகள் வந்து மேபி அம்மா இருக்கிறேன் குரூப்ல நான் இருக்கிறேன்றதுனாலயே என்னமோ, இதை எப்படி செய்யறது, 3 மணிக்கு எழுந்திருக்க முடியலன்னா என்ன பண்றது, காலையில எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுதான் எல்லாம் பண்ணணுமா, எப்படி இந்த வழிபாட்டை முறையா பண்றது. இப்ப நீங்க சக்தி வந்து லிஸ்ட் ஃபுல்லா கொடுத்துட்றீங்க, அவங்களுக்குள்ள டவுட் என்னன்னா நான் எப்படி இதை ஃபர்தரா பண்றது, மந்திரம் படிக்கிறது ஓகே, நான் எழுந்துச்சுன்னே குளிக்கணுமா என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறைய சக்திகள் வந்து இதுக்கான கொஸ்டின்ஸை கேட்டுட்டே இருந்தாங்க தனிப்பட்ட முறையில. அப்ப நான் வந்து அம்மாவை மனசுல நிறுத்தி அம்மா சொல்ற அந்த கைடன்ஸ் தான் நம்ம சக்திகளுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் சக்தி. அதுல நிறைய பேர் ஆட் ஆனாங்க, எப்படி இதுல வந்து போடுறது, ஜஸ்ட் அந்த மார்க் ரிமார்க் எப்படி கொடுக்கறது, இது மாதிரி நிறைய கேட்டாங்க. அப்ப நான் நினைச்சிட்டேன், நம்ம வந்து படிக்கிறது மட்டும் இல்ல, அம்மா வந்து பலமுறை நம்மளுக்கு வந்து யாரையாவது கைட் பண்ணதுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அம்மாவுடைய பக்தர்கள்ல வந்து கிட்டத்தட்ட 80% பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தின் அடித்தட்டிலிருந்து வர்ற மக்கள் தான். அவங்கள உயர்த்துறதுக்காகத்தான் அம்மா வந்து இந்த விடியற்காலை வழிபாட்டையே ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு புரிஞ்சு போயிருச்சு. Because என்கிட்ட கொஸ்டின் கேட்டவங்க எல்லாம் அந்த மாதிரி தான். அப்ப நான் சொன்ன இது மாதிரி முடிச்சுட்டு அதிகாலை வழிபாடு முடிச்சுட்டு 3 மணிக்கு தியானம் எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கேலண்டர் இருக்கும், அம்மாவுடைய கேலண்டர். இங்க வந்து அம்மாட்ட நான் கேட்டேன், ஏம்மா நீ வந்து என்னை கூப்பிட மாட்டியா, நீ என்னை கூப்பிட மாட்டியா, நீ மருவத்தூர்ல ஃபார்மசி காலேஜ் இருக்குது, அங்க எக்ஸாம் கூப்பிடாட்டி பரவாயில்ல, எங்கேயாவது எக்ஸாம் கூப்பிடு, சென்னை பக்கத்துல, நான் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு ஜஸ்ட் சும்மா சும்மா அம்மா கிட்ட பேசுனதான். இந்த என் பின்னாடி அம்மா பேசுனதான். வித்தின் 2 days சக்தி எனக்கு ஆர்டர் வந்துருச்சு, எக்ஸாமினேஷன் ஆர்டர். அது எங்கன்னு கேட்டீங்கன்னா தொரப்பாக்கம். இப்ப தொரப்பாக்கம் எக்ஸாமினேஷன் அப்ப அந்த டேல பாத்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான வைரல் ஃபீவர். முதல்ல எக்ஸாம் போறதா இல்லையானே வந்து பயங்கர கன்ஃபியூஷன். சரி பரவாயில்ல போயிடலான்னு. அப்ப என் மைண்ட்ல வந்து அங்கிருந்து மருவத்தூர் போறது எப்படிங்கிறத நான் கால்குலேட் பண்ணிட்டே இருந்தேன். எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, டாக்ஸி எடுத்து எத்தனை மணிக்கு போகலாம், என்ன பண்ணலாம் ஏதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் வந்து லக்கிலி நல்லபடியா நான் தொரப்பாக்கம் போயிட்டு அங்கிருந்து 9th, அதாவது எக்ஸாக்ட்லி போன ஃப்ரைடே, போன தேர்ஸ்டே அங்க இருக்கேன் தொரப்பாக்கத்துல. ஃப்ரைடே வந்து அம்மா என்னை அழைச்சிக்கிட்டாங்க. டாக்ஸி வச்சு நான் அங்கே போனேன். போன உடனே 6:50 என்னமோ நாங்கள் ரீச் ஆனேன். அந்த தியானம் இருக்கிற கருவறைக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும், தியானம் இருக்கிற அந்த இடத்துல வந்து யாரையும் உட்கார விட மாட்டாங்க. பட் அந்த நாள் போன வெள்ளிக்கிழமை அம்மா என்னை அங்க அமர செஞ்சாங்க. அமர்ந்து தியானம் இருந்து ஆழ்நிலைக்குள்ள போகும்போது என் தலையில அம்மாவுடைய கை, என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது அம்மா கை தான். முழங்கையிலிருந்து அம்மாவுடைய விரல்கள் வரைக்கும் அப்படியே வந்து இப்படியே என் தலையில இப்படி வச்சாங்க சார். அடுத்த செகண்ட் என் தியானம் எடுத்து எழுந்திரிச்சிட்டேன் நான். அம்மா போதுமா, நீங்க வந்துட்டீங்க, இதுக்கு மேல என்ன அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே கருவறை சுத்திட்டு 108 எல்லாம் 108 1.5 மணி நேரம் என்னைய வந்து புற்று மண்டபத்திலையும் அம்மாவினுடைய நேரடி பார்வையிலையும் உட்கார வச்சு மந்திரங்கள் மட்டுமே அம்மா என்னை படிக்க வச்சாங்க.
உண்மை சக்தி. அது யாரோ ஒரு சக்தி வந்து நீங்க உள்ள உட்காந்து படிங்களா அப்படின்னாங்க. ஓ, எனக்கு எனக்கு நான் ஏதோ ஒரு வேற உலகத்துல இருந்துட்டு திரும்பி வந்த மாதிரி எனக்கு இப்ப கூட அது ஃபீல் ஆகுது. விடியற்காலை வழிபாட்டுடைய மிக முக்கியமான ஒரு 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 ரியலைசேஷனா நான் ஃபீல் பண்ற சக்தி. Apart from all the experiences whatever அம்மா கேவ் மீ, இது வந்து லேட்டஸ்டா அம்மா எனக்கு கொடுத்த அனுபவம். நான் உங்களோட ஷேர் பண்றேன். எல்லாரும் கண்டிப்பா விடியற்காலை வழிபாடு பண்ணுங்க. இது வந்து உங்களை அறியாமலே அம்மா வந்து எல்லா நிலைகளும், துரிய நிலை, துரியாதத நிலை, எல்லா சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணி அம்மா சூப்பரான ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்கு அம்மா நம்மளுக்கு கொடுத்த வாய்ப்பு கண்டிப்பா. சோ எனக்கு அது புரியலையே, இது புரியலன்னா நீங்க நினைக்கவே வேணாம். நீங்க பாட்டுக்கு எழுந்திரிச்சு வழிபாடு பண்ணிட்டு கூட படுத்து தூங்கிருங்க. சோ அது ஒரு எக்ஸலண்டான ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு புரியும். எல்லாருடைய அனுபவங்களும் இதை தான் எல்லாருக்கும் சொல்லுது சக்தி. அம்மாவுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி காந்திமதி சக்தி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. சக்கரங்கள் இதை பத்திலாம் தெரியாத பாமர மக்களுக்கு கூட அம்மா வந்து இந்த சக்கரத்தை தூண்டி விடுற கூடிய மிக பேராற்றல் நிறைந்த இந்த மந்திர வழிபாட்டை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வழிபாடுகள் மூலமா ஏதுமறியாத பாமரருக்கு கூட தியான முறைகள், ஆழ்நிலை தியானமா, தியானத்துல இருக்க நுணுக்கங்கள் இதெல்லாம் தெரியாதவங்க கூட இந்த மந்திர வழிபாட்டு மூலமா அந்த தியான உணர்வை, பரிபூர்ண தியானத்தின் உணர்வை அடைந்து சக்கரங்கள் தூண்டப்பட்டு ஆன்மீகத்தில் முன்னேறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. சமீபத்துல ஒரு சக்கரங்களை பத்தி, தியானத்தை பத்தி அதிகம் தெரியாத பாமரத்தனமான ஒரு பக்தைக்கு அம்மா கொடுத்த உணர்வு அது சமீபத்துல நடந்தது. அவங்க வந்து விடிய காலம்பர வழிபாட்டுக்கு எந்திரிக்கிறப்போ எந்திரிச்சிட்டு அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு திரும்ப தூங்கிடுறாங்க. அவங்களுக்கு மூலாதார சக்கரம் தூண்டப்பட்டு அந்த நேரத்துல தூண்டப்பட்ட அந்த உணர்வுல அவங்க திடுக்கிட்டு முழிப்பு வந்து திரும்ப படிக்க துவங்குறாங்க. எந்திரிச்சு ஆஹா டைம் ஆச்சே, அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டுல நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ப வந்து அவங்க எப்படி எந்திரிச்சிருக்காங்க, அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு அவங்க தூங்குறப்ப அவங்களுடைய மூலாதார சக்கரம் தூண்டப்பட்டு அவங்களுக்கு அந்த தூண்டுன அந்த வைப்ரேஷன் உடம்பு முழுக்க அந்த அதிர்வு பரவி அப்படிதான் அவங்க திடுக்கிட்டு முழிப்பு வந்திருக்கு. முழிப்பு வந்து பார்த்தா நம்ம வந்து அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கோம், வழிபாட்டுக்கு டைம் ஆகுதுன்றதை பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் அம்மாக்கு நன்றி சொல்லிட்டு வழிபாட்டை தொடர்ந்ததா சொன்னாங்க சக்தி. அவங்களுக்கு மந்திர வழிபாடு தான் பண்ண தெரியுமே தவிர தியானத்தோட நுணுக்கங்களோ சக்கரங்களோட அருமை பெருமைகளோ எதுவுமே தெரியாது. அப்பேற்பட்டவங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம்னா இது அம்மாவுடைய மந்திரத்தோட சிறப்பு. அதுதான் சொல்லணும். ஓம் சக்தி. அதனால மந்திர வழிபாட்டை யாரும் கைவிடாதீங்க. அம்மா சொல்லியிருக்க அந்த 3 மணி வரை 3 மணியிலேயே வந்து அப்பேற்பட்ட ரகசியம் அடங்கியிருக்கு. அதுதான் சக்தி பாலு பிரசாந்த் அவங்களும் சொன்னாங்க. துரிய நிலைய இறைவனுக்கு நெருக்கமான அந்த நிலையை அடைய வைக்கக்கூடிய இந்த மந்திர வழிபாடும் அந்த நேரமும் நாம வந்து இறுக பற்றி கொண்டு அம்மாவிடம் உறவாட வேண்டிய, அம்மாவுக்கு நெருக்கமாக வேண்டிய ஒரு வாய்ப்பை நம்ம கைவிடக்கூடாது. ஓம் சக்தி. அடுத்ததா வந்து சந்திரா சக்தி ரெடியா இருக்கீங்களா? சந்திரா சக்தி நீங்க பேசலாமா? மைக் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஆன்மீக குரு அடுத்து பங்காளி அவர்கள் திருவுடைய சரணம் அம்மா. எனக்கு இந்த வயசுல ரிட்டையர் ஆகி 65 வயசுல இப்பதான் சக்தி நீங்க சொன்ன ஒரு வருஷமா தான் சக்தி நான் இந்த விடியற்கால வழிபாடுலேயே ஆரம்பிக்கிறேன். ஆனா 80ல இருந்து 88 குரோம்பேட்டை மன்றம் நாங்க முன்னாடி. அது வந்து நான் காலேஜ் படிச்ச சமயம் அப்ப எங்க அம்மா எல்லாம் ரொம்ப ஈடுபாடு அந்த மன்றத்துல. அப்பெல்லாம் படிப்பேன், இது பண்ணுவேன், அதோட இருப்பேன், அவ்வளவுதான். அப்படி அந்த மேரேஜ் சமயத்துல யாருமே எனக்கு உதவ மாட்டாங்கல்ல, எல்லா இடத்துலையும் பண்ண மாட்டாங்க. அதனால மனசுக்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறம் அம்மாவோட எங்க போனாலும் எந்த வேலைக்கு போனாலும் டீச்சர் வேலை போகும்போதெல்லாம் நான் வந்து எங்க மன்றம் இருக்கு எங்க தேடுவேன், எங்க மாலை போடணும், எப்படி போடணும், அதை தான் தேடியே வரும். எனக்கு காரைக்குடியாகட்டும், சிவகங்கை மன்றம், புதுக்கோட்டை மன்றம், எல்லா மன்றம் மன்றம் எனக்கு கிடைச்சது சக்தி. அம்மாவுடைய எனக்கு இப்ப பின்னாடி துணையா இருக்கா. தனியா தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப நான் வந்து இதுல பிடிஏல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சக்தி. 400 ரூபாய் சம்பளம் தான் சக்தி. அதுல வந்து என் பொண்ணை வந்து சேர்த்து இந்த ஸ்கூல்ல சேர்த்து 10th படிச்சு, டியூஷனே கிடையாது. அவ படிச்சு நல்லா மார்க் வாங்கி அப்போ மாலை போட்டு இருமுடி எடுத்து மறுநாள் டெஸ்ட்டுக்கு படிச்சு எழுதுவா சக்தி. அந்த சமயத்துல எனக்கு வந்து அம்மா வந்து எனக்கு இந்த அமாவாசை வழிபாடு மூலமா தான் சக்தி எனக்கு பர்மனண்டா பண்ணியே கொடுத்தாங்க. என்னோட பேப்பர்ஸ் எல்லாம் போயிடுச்சு, ஒண்ணும் கிடையாதுன்னு சொன்னாங்க ஹெச்எம் அம்மா. ஆனாலும் நான் அம்மாவே சொல்லி அமாவாசை பாக்குறேன் சக்தி. மீனாகுமாரி அம்மா சொன்னாங்க. கேட்ட உடனே உடனே ஓடி போய் அமாவாசை குச்சி சுற்றி போட்ட உடனே ஒரு 4-5 நாள் ஒரு வாரத்துல எனக்கு நல்ல செய்தி காதலவன் சக்தி, உங்களுக்கு பர்மிஷன் கிராண்ட் ஆயிடுச்சு, பர்மிஷன் போட்டாங்க அப்படின்னு. எனக்கு எப்படி இருக்கும் சக்தி. 2002 நான் ஜாயின் பண்ணி எனக்கு அம்மா வந்து எனக்கு ரிட்டையர் ஆகி 17 ரிட்டையர் ஆகி 58 இப்ப இங்க வந்து காட்டு பக்கத்துல மன்றத்துக்கு போயிட்டு இருக்கேன் சக்தி. அது அம்மாவோட அருள் தான் சக்தி. நிறைய அற்புதங்கள். இதுதான் படுத்துக்குவேன். அம்மா வந்து எனக்கு விடியால 3 மணிக்கு 3:30 மணி 4 மணிக்கு அம்மா எழுப்புமா எழுப்புமா சொல்லி, அதே அலாரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது சக்தி. நானா எந்திரிப்பேன். எனக்கு குரோம்பேட்டை இவங்க புதுக்கோட்டை சக்தி இருக்காங்க, ஷீலா சக்தி, அவங்க வந்து எனக்கு அலாரம் கூட அனுப்புவாங்க. ஒரு சமயம் எனக்கு வந்து விடிகால வந்து அவ போனே பண்ணல, ஆனா போன் அடிக்கிற ரிங்ஸ் தான் கேட்கு சக்தி. அது போன்ல பார்த்தா அம்மா அவங்க சக்தி, அது பேரே இல்லை சக்தி. அப்ப யார் எழுப்புறா பார்த்தீங்களா சக்தி, அம்மா தானே. அவனை கையை காமிச்சுட்டேன், அம்மா 3 4 என் தலைமாட்டுல அது பீரோல அம்மாவோட படம் இருக்கும். அதான் அந்த சக்தி அம்மா வந்து எனக்கு கண்டிப்பா எழுப்பிடுவா சக்தி. அதனால அம்மா வரைக்கும் நன்றி, நன்றி தான், கொடான கூடி நன்றி சக்தி. எவ்வளவோ இதுல இருந்து காப்பாற்றி கொடுத்துருக்கான் சக்தி. 1000 படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ புதுக்கோட்டை மன்றத்துல. அந்த சமயத்துல வந்து அடுப்புல வந்து பாலை வச்சுட்டு வந்திருக்கேன் சக்தி, கதவை பூட்டிட்டு. அப்ப நான் பாடு படிச்சுட்டு இருக்கேன் மன்றத்துல, நான் மட்டும் படிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் உன் பக்கத்துல ஓனர் வந்து ஒடியாந்து வந்து அவர் வந்து சாமி கும்பிட மாட்டார் ரொம்பவும். அந்த அம்மா கும்பிடுவாங்க நல்லா. அவங்க வந்து என்ன நீ இங்க படிச்சுட்டு இருக்க, அங்க அடுப்புல என்ன போயிது எனக்கு வீட்டுல அப்படிங்கிறாங்க சக்தி. வீட்டுக்குள்ள வீடு எப்படி இருக்கும் சக்தி. ஒடியாந்து அந்த கதவை பூட்ட கூட முடியல, பூட்டு சக்தி இல்லை சக்தி. அப்ப மன்றத்துல சும்மா சாத்தி சாத்திட்டு அந்த தலைவி சக்தியில போன் பண்ணி பண்ணி கத்திட்டு ஒடியாந்து வேகமா ஆட்டோ பக்கம் தான், ஆட்டோவும் கிடைக்கல. வேகமா அப்படியே கதவு உள்ள போறேன், புகையுது, ஒரே புகையுது. அடுப்புல அப்படியே அந்த பாத்திரம் கறி அப்படியே நிக்க சக்தி, அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு சக்தி. ஏன்னா நான் செவ்வாழை கட்டும் போது அந்த பாலை அடுப்புல வச்சுட்டு நான் பாட்டு கட்டிட்டு இருக்கேன் சக்தி. செவ்வாழை இல்லாம மன்றத்துக்கு போகவே மாட்டேன் சக்தி. அது அம்மா எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம் சக்தி. மந்திரங்க அதே மாதிரி சக்தி. விடியகாலை படுக்கும்போது தூங்கும்போது கூட எனக்கு மந்திரம் காதை ஒழிக்கிற மாதிரியே இருக்கும் சக்தி. டக்குன்னு முழிச்சுக்கேன் சக்தி போய். அதனால அம்மா கோடான கோடி நன்றி. இப்ப நான் ரிட்டையர் ஆகி நல்ல சந்தோஷமா தான் இருக்கேன். என் பொண்ணுக்கு இந்த விடியால மன்றத்தை படிச்சதுனால சங்கல்பம் பண்ணதுனால அவளுக்கு இப்ப கன்சீவ் ஆயிருக்கு சக்தி. கன்சீவ் ஆகி இப்ப 9 மாசம் சுகர் இருக்குன்னு சொன்னேன். அப்போ ஒரு அகிலா சக்தி கூட அனுப்பி உங்களை ப்ரே பண்ண சொல்லிக்கிட்டேன். ஆனா இப்ப சுகர் நார்மல் ஆயிட்டு இருக்கு.
அந்த சுகர் இருக்கத்தான் செய்யும் சொல்றாங்க. இப்ப நார்மல் ஆகிட்டு குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அம்மாட்ட வேண்டி அம்மாட்ட சங்கல்பம் எல்லாருக்காகவும் வைப்பேன் சக்தி. நீங்க தான் சங்கல்பம் மட்டும் இல்லை, எல்லாரும் உலக நன்மைக்காகவும், யாரு கல்யாணம் ஆகல, யாரு குழந்தை வேணும், அத்தனை பேருக்கும் பேச சக்தி. அதனாலதான் சக்தி நான் இன்னைக்கு நல்லா அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன் சக்தி. இந்த ஜூம் போட்டு கிடைச்சது கூட எனக்கு முதல் முதலா கிடைச்சது அம்மாவோட அதுதான் சக்தி, அம்மாவோட வரப்பிரசாதம் சக்தி. அம்மாவுக்கு நன்றி சக்தி, கொடான கூடி நன்றி சக்தி. இது தொடர்ந்து சக்தி, செவ்வாய் சக்தியுடைய இயக்கம் இருக்கணும் சக்தி, இருக்க பிடிச்சிக்கங்க சக்தி. அம்மா பால் சக்தி, எல்லாரையோட அம்மாவோட அருள், அம்மாவுடைய அற்புதங்கள் சொல்லிட்டே இருக்கணும் சக்தி. மனசும் சக்தி மந்திரங்கள் நான் படிச்சுட்டே இருக்கணும், சொல்லிட்டே இருக்கணும். என் தலைமாட்டில் எப்பவுமே சக்தியோடய மந்திரம் இல்லாம நான் எங்கேயுமே போக மாட்டேன் சக்தி. மன்றத்துக்கு கூட சக்தி எங்கேயுமே. நன்றி சக்தி, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, கொடான கூட நன்றி சக்தி.
ஓம் சக்தி சக்தி. ரொம்ப ஆர்வமா ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல அம்மாவுடைய வழிபாடை வந்து இந்த மாதிரி 1008 வழிபாடா படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். சந்திரா சக்திக்கு அடிக்கடி மெசேஜ்ல சொல்லுவாங்க, ரொம்ப சின்சியரா அவங்க ஒரு சின்சியர் டீச்சர் மட்டும் இல்ல, சின்சியரா அந்த விடிகாலம் வழிபாடுல அட்டண்டன்ஸ் அவங்க எல்லாருக்கும் பல மாணவர்களுக்கு அட்டண்டன்ஸ் போட்டவங்க. அவங்க இன்னமும் வந்து தான் படிக்கிற அந்த வழிபாட்டுக்கு சின்சியரா அட்டண்டன்ஸ் கொடுத்து, நான் போட்ட அட்டண்டன்ஸ் வந்து இன்னைக்கு போட முடியல, இந்த மாதிரி பல சக்திகள் இருக்காங்க. சந்திரா சக்தி அதுல ஒரு உதாரணம். அந்த சக்திகள் எல்லாருக்கும் அம்மாவுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். உங்களுடைய ஈடுபாட்டுனாலதான் இது வந்து ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. தனியா ஒருத்தர் வந்து வழிபாடு பண்றப்ப அது ஒரு விதம்னா, கூட்டா சேர்ந்து கூட்டு வழிபாடு செய்யறப்ப அந்த வழிபாட்டுக்கு சக்தி அதிகம். அந்த வழிபாட்டையும் நம்ம உலகம் முழுக்க தொடர்ந்து நம்ம அந்த 3 மணிக்கு 3 மணின்றது உலகத்துல எப்பெல்லாம் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து அம்மாவுடைய 1008 ஒழிக்கிறதுன்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய அந்த ஆசையை வந்து மிகப்பெரிய அந்த தொண்டை வந்து அம்மா அருளால நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அதை நிறைவேற்ற முயற்சி பண்றோம். அம்மா தான் வந்து இன்னும் வந்து அதை முழுமைப்படுத்தி இன்னும் சில இந்த பஹாமா ஐலாண்ட்ஸ் இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகாம இருக்கு அந்த சைக்கிள். நம்ம நினைக்கக்கூடிய அந்த சங்கிலி தொடர்ன்றது வந்து சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கட் ஆகுது. அந்த இடத்துலயும் அதாவது ஆரம்பத்துல தொடர்ந்து படிச்ச சக்திகள் இடையே போக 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 சில பல காரணங்களால என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. அதுலயும் வந்து குளிர் நேரத்துல இந்தியால வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சு, தமிழ்நாட்டுல குளிர்காலம் ஆரம்பிச்சு அந்த சீசனல் டைம்க்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அட்டண்டன்ஸ் குறையும். அந்த மாதிரி சமயங்கள்ல கூட இந்த மாதிரி சந்திராசக்தி மாதிரி இருக்கக்கூடிய சக்திகள் வந்து அட்டண்டன்ஸ் இடைவிடாம போட்டு தொடர்ந்து அம்மாக்கு 1008 நாள் மந்திரங்களை வந்து 1008 மந்திரங்களை 1008 நாள் படிக்க உறுதி பூண்டு படிச்சிட்டு இருக்காங்க. சந்திராசக்தி மாதிரியான இந்த சின்சியரான அந்த சக்திகளுக்கு நன்றி கூறி அடுத்ததா புவனேஸ்வரி சக்தி.